தூத்துக்குடி அருகே உள்ள அய்யனடைப்பு கிராமத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்ட இருநூத்தி இருபது அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் திறந்து வைத்து பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான ஆணைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் தூத்துக்குடி அருகே உள்ள அய்யனடைப்பு கிராமத்தில் சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி இருபது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா மற்றும் குடியிருப்புகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய குடியிருப்புகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான ஆணைகளை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, எல்லோருக்கும் சொந்த வீடு இருக்க வேண்டும் என்ற கனவு உண்டு. அந்த கனவை தற்பொழுது இந்த வீடுகள் வழங்கியதன் மூலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி வருகின்றார். இந்த குடியிருப்புகளில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதை புரிந்து கொண்டு இந்த வீடை குடியிருப்பவர்கள் பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தலைமை பொறியாளர் கிருஷ்ணசாமி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண்குமார், திமுக ஒன்றிய செயலாளர் ஜெயக்கொடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் மசோதாக்களை ஒன்றிய அரசு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. அதாவது தொழிலாளர் சங்கங்களுக்கு எந்த உரிமைகளும் இருக்கக்கூடாது, முதலாளிகளுக்கான ஆட்சியாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு. அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருப்பதாக நிச்சயமாக இதனை எதிர்க்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார்.
அழித்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு நான்கு தொழில் சட்டங்களை வந்து புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்கு தொழிற்சங்கங்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால நல வாரியங்கள், இந்த கலைஞர் நல வாரியங்கள் எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதை பத்தி மனசு.
தொடர்ந்து வந்து தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை, மசோதாக்களை ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது.
அதாவது அஹ், தொழிலாளர் சங்கங்களுக்கு எந்த உரிமைகளும் இருக்கக்கூடாது. அஹ், முதலாளிகளுக்கான ஒரு ஆட்சியாக அஹ், இந்த- இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜகவுடைய நிலைப்பாடு. அதுதான் வந்து அவங்க தொ- தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இதை எதிர்க்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த சட்டங்களுக்கு தமிழகத்துல அமல்படுத்த வாய்ப்பு இருக்கா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.